ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் பத்தொன்பது. அசுராணாம் சுதாதானம் சர்ப்பானாம் இவ துர்நயம் மத்வா ஜாதி நிர் நிருசம்சானாம் ந தாம் வியபஜத் அச்யுத. Word by word meaning. அசுரானாம் அசுரர்களின், சுதாதானம் அமிர்தம் கொடுத்தல், சர்ப்பானாம் பாம்புகளை, இவ போல, துர்நயம் தப்பு கணக்கு, மத்வா என் அவ்வாறெண்ணி, ஜாதி நிர்சம்சானாம் இயற்கையாகவே மிகவும் விரோதம் கொண்டவர்களின், ந இல்லை, தாம் அமிர்தம், வியபஜத் பங்கை கொடுத்தார், அச்சுத ஒருபோதும் வீழ்ச்சியடையாதவரான பரமபுருஷர். டிரான்ஸ்லேஷன். அசுரர்கள் இயற்கையாகவே பாம்புகளைப் போல யோக்கியம் இல்லாதவர்கள். ஆகவே அமிர்தத்தில் ஒரு பாகத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளிப்பது என்பது நடைமுறைக்கு சிறிதும் ஏற்றதல்ல. ஏனென்றால் இது ஒரு பாம்புக்கு பாலை வார்ப்பது போல மிகவும் ஆபத்தானதாகும். இதை கருத்தில் கொண்டு ஒருபோதும் வீழ்ச்சியடையாதவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அமிர்தத்தின் ஒரு பாகத்தை அசுரர்களிடம் ஒப்படைக்கவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சர்பக குரூரக கல குரூரக சர்பாத் குரூரதக கலக. அதாவது பாம்பு மிகவும் யோக்கியமற்றதும் விரோதம் கொண்டதும் ஆகும். அசுரனைப் போன்ற ஒருவனும் அப்படிப்பட்டவன்தான். மந்த்ரௌஷதி வசக சர்ப்ப கலக கேன நிவார்யதே. பாம்பை மந்திரங்களாலும் மூலிகைகளாலும் மருந்துகளாலும் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியும். ஆனால் அயோக்கியத்தனமும் விரோதமும் கொண்ட ஒருவனை எந்த முறையாலும் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியாது. இந்த நியாயத்தை கருத்தில் கொண்டு அமிர்தத்தை அசுரர்களுக்கு விநியோகிப்பது சரியான விவேகமான செயல் அல்ல என்று பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எண்ணினார். பதம் இருபது. கல்பயித்வா பிருதக் பங்க்தீர் உபயேஷாம் ஜகத்பதிஹி தாம்ஸ்ச உபவேஷயாம் ஆச ஸ்வேஷு ஸ்வேஷு ச பங்க்திஷு. Word by word meaning. கல்பயித்வா ஏற்பாடுகளை செய்த பின், பிருதக் பங்க்தி வெவ்வேறு ஆசனங்கள், உபயேஷாம் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவரின், ஜகத்பதி பிரபஞ்சத்தின் எஜமானர், தான் அவர்கள் அனைவரையும், ச மேலும், உபவேஷயாம் ஆச அமரச் செய்தார், ஸ்வேஷு ஸ்வேஷு அவர்களது சொந்த இடங்களில், ச கூட, பங்க்திஷு அனைவரையும் சரியாக. டிரான்ஸ்லேஷன். மோகினி மூர்த்தியாக தோன்றியவரும் பிரபஞ்சத்தின் எஜமானருமாகிய முழுமுதற் கடவுள் ஆசனங்களை வெவ்வேறு வரிசைகளில் அடுக்கி வைத்து தேவர்களையும் அசுரர்களையும் அவரவர் அந்தஸ்துக்கு ஏற்றவாறு அமரச் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்பது பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.